Friends, welcome to Engineer Venkat Plans. இனி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுக்கு முப்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு சதுரடி கவர் ஆகிற பில்டிங் ஏரியாவில் நமக்கு சுற்றி பெரிய பிளாட்டு இடம் இருக்குது. இடம் வந்து நம்ம பிளானில் வியூ பண்ணும்போது ஷார்ட்டாக தெரியும், அதாவது பிளான் வந்து சுருங்கிடும். இந்த ஏரியா பெருசாக பெருசாக பிளானோட வியூ வந்து சுருங்கிடும். அதனால் நான் உங்களுக்கு அவுட்டர் ஏரியா மென்ஷன் பண்ணல, பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த அளவு காட்டிலும் நமக்கு கூட இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த பிளான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வடக்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ பிளாட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, நம்ம சுருக்கி பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கோம். சுற்றி ரெண்டு அடி வெளிச்சம் விட்டுருக்கோம். ஸோ இந்த அளவில், அதாவது இருபத்தெட்டுக்கு முப்பத்தி மூணு பில்டிங் ஏரியா, இதை விட இடம் கூட இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த பிளானை நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ண நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி நம்ம போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளான்லாம் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது வடக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. நம்ம எப்போவுமே வடக்க பார்த்த பிளாட்டுக்கும் கிழக்க பார்த்த பிளாட்டுக்கும் ஈசானம் சார்ந்து நம்ம வாசல் ப்ரொவைட் பண்ணணும். அதாவது போர்ட்டிகோவில் பதினொன்றுக்கு பத்து ஒரு அருமையாக அமைஞ்ச ஒரு போர்ட்டிகோ. ஸோ நார்த் ஈஸ்டில் நம்ம வாசல் அமைச்சிருக்கோம், சூரியகால் வாசல்னு சொல்லுவாங்க. ஸோ படி ஏறி ரைட் சைடில் நம்ம படி அமைப்பு கொடுத்துருக்கோம். படிக்கு கீழே நல்லா இடம் பள்ளமாகவும் ஸ்பேஸ் கிடைக்கும், வண்டி படிக்கலாம். ஸோ கதவு திறந்து உள்ள நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேஸான ஹால் பதினாறுக்கு பன்னெண்டு. அக்னிமுலையில் கிச்சனு, அதே மாதிரி அக்னிமுலை சார்ந்து நமக்கு டைனிங் அமையுது. கிச்சன் வித் டைனிங் அமைய அருமையாக அமைஞ்சிருக்கு. ரெண்டு வாசல் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கிச்சனில் டைரெக்டாக போகிறதுக்கும் அதே மாதிரி டைனிங்கில் டைரெக்டாக போகிறதுக்கும். ஸோ ஒரு வாசல் வச்சோன்னா எல்லாமே நம்ம கிச்சனுக்குள்ளே போய் போகிற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு மூணு அடி வாசலை நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங்குள்ளே ஒரு பெட்ரூம் அருமையாக அமைஞ்சிருக்கு. கன்னி மூலையில் ஒரு பத்துக்கு பதினொன்றில் ஒரு ஸ்பேஸான பெட்ரூம். அதே மாதிரி வாயுமுலையில் பத்து முக்காக்கு பத்துன்ற அமைப்பில் நமக்கு ஒரு பெட்ரூம் கிடைக்கிது. ஒரு யூட்டிலிட்டி வழியாக நம்ம வந்து ஒரு காமன் பாத்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரியும் இந்த பெட்ரூமுக்கும் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுக்குற மாதிரி அமைப்பு விழுந்திருக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பூஜை கபோர்டு, அதாவது பூஜை ரூம் மூணுக்கு நாலே கால் என்ற அமைப்பில் விழுந்திருக்கு. தாராளமாக இந்த மாதிரி வைக்கலாம். ஸோ கோப்பையோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்துருக்கு, சாமியோட வியூ பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்துருக்கும். ஸோ இதுக்கும் இதுக்கும் நமக்கு கம்பேர் பண்ண தேவையில்லை. அது போக நம்ம நடுவில் சவர் வந்துடும். ஓகேங்களா?
கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லாமல் பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஈசானத்தில் என்ட்ரன்ஸ், அக்னிமுலையில் கிச்சன், கன்னிமுலையில் பெட்ரூம், வாயுமுலை சார்ந்து பெட்ரூமு பாத்ரூம் நமக்கு அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு நம்ம எப்போவுமே வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு ஈசான மூலை சார்ந்து போடணும். ஸோ படிக்கு கீழே நம்ம சம்பு போர் அமைக்கிறது சிறப்பான விஷயம். இந்த டயக்னலில் இல்லாமல் டயக்னல் கழித்து ரைட் சைட்லேயோ இல்லை டாப் சைட்லேயோ நீங்கள் போர் வந்து ஃபைவ் இன்ச்சு போராக ப்ரொவைட் பண்ணிக்கலாம். தலைவாசலுக்கு நேர் எதிர இல்லாமல் பார்த்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு தள்ளி வைங்க. அண்ட் செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுமில் சார்ந்து கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது, ஓகேங்களா. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தெட்டுக்கு முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு சதுரடி கவர் ஆகுது. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா நம்ம போடும்போது இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் வடக்கு புதனுக்குண்டான இடம், அதாவது உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்துச்சுன்னா வடக்கு மனை யோகத்தையும் வெற்றியும் அள்ளி கொடுக்கும். ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ஆறு எட்டு பன்னெண்டில் புதன் மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த மனையை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி போடுங்க. Thanks for வாட்சிங்.